பார்வதி தாங்க கண்டென்ட்டு. ஒரு மாதம் ஆனாலும் 2 மாதம் ஆனாலும் பார்வதி தான் கண்டென்ட்டு. நீ ஃபேட்மேன் வந்து ஃபேர்வெல் பார்ட்டி அந்த வீடியோ பார்த்தீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே வந்தவங்க ஃபுல்லாக பார்வதி ஃபேன்ஸ் தான். ஒரு பொண்ணு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட புருஷன் வந்து பார்வதி ஃபேனு, ஆனால் அது வந்து அந்த பொண்ணு வந்து விக்ரம் ஃபேனு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே பாரு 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 தான், வேறு லெவல். அதுவும் வந்து ஒரு பொண்ணு ஒன்று வந்துருந்துச்சு, சாருன்னு. அது வந்து பார்வோட ஃபேனு, சின்ன பொண்ணு அது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கேயும் பாரு, எல்லாமே பாரு. ஒரு பொண்ணு சொல்லுது, நான் வந்து அந்த ஃபுல் சீசனும் பார்த்தேன், ஆனால் அந்த ரெட் கார்டு ஒரு ப்ரோமோ பார்த்தேன்ல, அதோட அந்த எபிசோடு அதுலேருந்து அதுக்கப்புறம் பார்க்குறதே கிடையாது, நான் பார்க்கவே இல்லை. ஏன் விஜய் சேதுபதிக்கு இது தெரியாதா? அதை கூட வந்து இது பண்ணி பண்ண மாட்டாரா? இந்த மாதிரி தான் கமல் சார் வந்து பிரதீப் ஆண்டனி கொடுத்தாரு ரெட் கார்டு, ஆனால் இதை பார்க்கல. எல்லா மக்களும் அப்படி மக்களோட பல்சி தாங்க. உண்மையிலே வந்து ஃபேட்மேன் தான் அதை கனெக்ட் பண்ணுது, ஒரு கனெக்டிவிட்டியாக. அவர் சொல்லியிருக்கா பாருங்க, என்ன சொன்னார்னா, வனிதா வச்சு தான் நான் ஃபேமஸ் ஆனேன், எனக்கு என்னென்னா வனிதாவை அடிக்கிறானே யாரா அவன் அப்படின்னு தான் என்னை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஓ ஃபேட்மேன் ரவி ஸோ அப்படிங்கிறதே வெளியே தெரிய ஆரம்பித்ததே வனிதா தான் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து என்னென்னா, என்னடா அவன் எவனோ ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து கேட்க வந்தவங்க தான் அதிகம். ஸோ இது என்ன இதுக்கெல்லாமா ரிவ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தாங்க அந்த காலகட்டத்தில். வந்துட்டு நம்ம மனசில் உள்ளதெல்லாம் சொல்கிறானே, நம்ம மனசில் உள்ள பாரமே இறங்கி போச்சு, யாரா அவன் இதை தொடர்ந்து பார்ப்போன்னு பார்க்க ஆரம்பிச்சது தான். ஆனால் அதில் காசு சம்பாதிக்கலாம்லாம் எனக்கு தெரியாது இந்த அளவுக்கு. அதாவது பிக் பாஸ் வின்னர் வாங்குற காசை விடலாம் அதிகமாக இந்த பேசி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு தெரியும். அதெல்லாம் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டாரு. அப்போ ஆங்கரிங் வந்து அந்த இது பண்ணி உதய், அப்புறம் வந்து அவன் பேர் என்ன நிஷா பண்ணியிருந்தா. ஏன்னா நிஷாவெல்லாம் வச்சு செஞ்சுருந்தார். அன்பு ஜெயிக்கும் நம்புறியா, அன்பு ஜெயிக்கும் நம்புறியா அப்படின்னு போட்டு பொழந்து வச்சுருந்தார். ஆரிக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி அடித்தார்ல அந்த டைமில். Aari Balaji full and full அந்த சீசனே தூக்கி நிறுத்தினதே இவர் தான். விஜய் டிவியே இவர் ரிவ்யூ பார்த்து தான் பண்ணுவாங்க. ஓ என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னு கேட்டுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. அப்போல்லாம் பெரிய அளவில் யாரும் கிடையாது. சஃபி வந்திருக்கான் அந்த இதுக்கு. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அர்ணவ் வந்திருக்கான். அர்ணவ் இல்லை அவன் பேர், இன்னொருத்தன் வந்திருக்கான் பிக் பாஸ்லேருந்து, வியானாவோட இருப்பான் ஒருத்தன், அவன் வந்திருக்கான். ஸோ வந்தது ஃபுல்லாக பார்வு ஃபேன்ஸ் தாங்க. அங்கேயும் பார்வு தான் கண்டென்ட்டு. பாருக்கு ரெட் கார்டு கொடுத்தது தப்பு. ஒருத்தர் கேட்குறான், நீ வந்து கமல் சார் சூப்பராக பண்ணுறாரா, விஜய் சேதுபதி கமல் சாரோட பெட்டராக பண்ணுறான்னா, இவர் பண்ணவே தெரிலங்க, வேஸ்ட்டு அப்படின்ட்டாங்க. மொத்தமாக முடிச்சு விட்றாங்க விஜய் சேதுபதியை.
ஸோ அதாங்க ஃபேட்மேன் வந்து ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஒரு அம்மா சொல்லிருச்சு, ஏய் நீ போவே போகாதீங்க, நான் கேட்க போகிறேன் அவர் வந்ததும், நீங்கள் ஏன் ரிவ்யூ விட்டு போகிறீங்க, நீங்கள் பண்ணணும், நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேட்மேன். அது உண்மையிலேங்க வேறு லெவலுங்க ஆள். ஜெயஜாண்டிக்காக வர்றாருங்க இங்கேருந்து உள்ளே வந்து பாடி பில்டிங் பில்டர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. பார்ப்போம், இன்னொன்று அடுத்தடுத்த வீடியோஸ் வரும், இன்னும் முழுசாக வரல. ஸோ ஃபஸ்ட்டு இன்ட்ரோவே உள்ளே வந்துருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரு ஃபேன்ஸ் தான் இருக்காங்க அதிகமாக. ஸோ பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ பாரு வந்து அவர் திட்டினார், அதாவது பார்வை திட்டியும் இருக்கார், சப்போர்ட்டும் பண்ணியிருக்காரு. சில பேர் பார்வை வந்து திட்டி திட்டி தான் பொழைச்சிருக்காங்க. பல பேர் அப்படி தான் பொழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யார்? இந்த ஸ்னூப்பி, அப்புறம் இந்த நேஷ்னலில் ஒருத்தன், ஜோ மைக்கிலே அவன் ஒரு 1ஆம் நம்பர் மாமா பையன் அவன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் பார்வை வந்து திட்டி திட்டி தான் பொழைக்கணும். இப்போ ஸ்டார்ட் மியூசிக் பார்த்தீங்களா, மாமா பிரியங்கா அவளும் வந்து பார்வை கண்டென்ட் வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கா. வெக்கமே இல்லாமல் பார்த்தீங்களா கண்டஸ்டன்ஸ்லாம் பார்த்தீங்களா சிரித்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு பிடிவாயி அரோராலாம் எங்கே போனாலும் பார்வை தான் கண்டென்ட்டு. என்ன இவங்கெல்லாம் வேலை இல்லை, அதனால் உட்காந்துருக்காங்க. பாரு வருவாளா? பாரு ரோசக்காரிடா, உங்களை மாதிரியா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.